Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த பிரண்டை, உருட்டு பிரண்டையில் வந்து நம்ம ஊறுகாய் போட போகிறோம். அதுக்காக வந்து இப்போ நான் வத்தல், காஷ்மீரி சில்லி, நார்மல் சில்லி ரெண்டையும் வந்து கொதிக்க வைக்கிறேன். நல்லா வேக வைக்க போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதை சடனாக செய்கிறனால தான் இந்த மாதிரி செய்கிறேன். இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னாக்கா ஊற வச்சுக்கோங்க, சரிங்களா? ஊறினதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். நான் வந்து இப்போ டைம் இல்லை, சடனாக யோசித்தேன். அதனால் இப்போ காலையிலேயே ஊறுகாய் போட்டுடலான்ட்டு அதனால் நான் வேக வைக்கிறேன். வேகட்டும், ஒரு கொதியிலே வெந்துடும். இதை ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கடுகு, வெந்தயம், பெருங்காயம் மூணும் போட்டு நல்லா சவக்க வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் ஆற வச்சு அரைக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த பிரண்டையை நல்லா நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருள சுருள வேக வரைக்கும் வதக்கணுங்க. ரொம்ப பொறுமையாக டைம் எடுத்து வதக்கணும். பிரண்டை வதக்கினா அதே பாத்திரத்துலேயே நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் பிரண்டை, அதை போட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வதக்கணும். நமக்கு வந்து பிரண்டை வந்து அரிப்பே தெரியக்கூடாது. பிரண்டை ஊறுகாய் நீங்கள் சொன்னால் தான் மற்றவங்களுக்கு தெரியணும். எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் துவையல் செஞ்சாலும் எதுலேயுமே அரிப்பு சுவை சுத்தமாக இருக்காது. நம்மளோட சேனலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க இதனோட தன்மை மாறாமல் சாப்பிடணும், அரிப்போட சாப்பிடணும். கண்டிப்பாக கிடையாது. அரிப்பை எடுத்து தான் சாப்பிடணும். அப்போ தான் நல்லா அதிகமாக சாப்பிடுவோம், அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும், இரிட்டேஷன் இருக்காது. ஸோ அதை எப்படி மாற்றி நம்ம செய்யணுங்கிற அந்த டிப்ஸை தெரிஞ்சு நம்ம வந்து பயன்படுத்துறது ரொம்பவே முக்கியங்க. ஸோ இந்த மாதிரி மொதல் தடவை நல்லா பதினஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு இந்த மாதிரி எண்ணெயிலேயே இதில் ஒரு பத்து நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளித்தண்ணி விட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வச்சு எடுக்கும்போது ஊறுகாய் என்ன ஊறுகாய் நீங்கள் சொன்னீங்கன்னா பிரண்டை ஊறுகாய்னா நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அரிப்பே இருக்காது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த இதை பிரண்டை தொக்கு தொக்கு இல்லை, அதை அரைச்ச விழுது வந்து வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகாய் பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். இது வந்து இப்படி வேக வச்சு செய்கிறனாலையோ இல்லை ஊற வச்சு செய்கிறனால மிளகாய் பேஸ்ட் எவ்வளோ போட்டாலும் நமக்கு வந்து உரப்பே தெரியாது. ஸோ நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். ரெண்டாவது இதுக்கு புளிப்பு நம்ம அதிகமாக இது பண்ணுறதுனால கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் சுவை நல்லாயிருக்கும். ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு கல் உப்பும் போட்டு வதக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த பேஸ்டெல்லாம் போட பிடிக்கலை, சில்லி பேஸ்ட்லாம் ரெடி பண்ண பிடிக்கலைன்னா நீங்கள் தாராளமாக வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு எப்போதும் போல் இந்த இந்த மாதிரி வதக்கும் போதே மிளகாய் பொடி போட்டுக்கோங்க, சரிங்களா? நல்லா வதங்கிடுச்சு ஒரு பத்து நிமிஷம். இப்போ வந்து புளி கரைசல் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு லெமன், பெரிய லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன்.
இப்போ இது நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம இறக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி அப்படி எண்ணெய் பிரிஞ்சு அப்படி ஊறுகாய் மாதிரி வரும்போது அதனுடைய அரிப்பு சுவை மாறிடும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சா? இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் பெருங்காயம், அதை போட்டு கிளறிட வேண்டியதான். இது செய்யும்போது ரொம்ப கவனமாக செய்யணும் யங்ஸ்டர்ஸு. ஒன்று, அடுப்பு ஃபுல்லாக தெரித்து வம்பா போயிடும் சிம்மிலையே வச்சாலும், அது ஒன்றாச்சா. இன்னொன்று கையில் தெறிக்கும். ஸோ அதனால் பார்த்து கவனமாக செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்போது இது வந்து அப்படியே எண்ணெய் எவ்வளோ ஊற்றணுமோ அந்த எண்ணெய் ஃபுல்லாக இது மேலே அப்படியே தேங்கி வந்து நின்று இன்னும் கொஞ்சம் கட்டித்தன்மை வந்துடும். சரிங்களா?